ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு பண நடமாட்டம் எந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா மொதல் விஷயம் வந்து பாருங்கள், மொதல் காலகட்டம் செப்டம்பர் 15 டு அக்டோபர் 9. இந்த செப்டம்பர் 15 டு அக்டோபர் 9 வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் 4ஆம் பாவத்தில் உட்கார்றார். அந்த 4ஆம் பாவம் அப்படின்றது சுகதாயார் ஸ்தானம், சுகஸ்தானம். உங்களுக்கு வந்து பாருங்கள், சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 1 and 6, அதாவது சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் சுகாதிபதியாக வந்து உட்காரும் போது நீங்கள் என்ன வேலைனாலும் செய்யுங்க, எந்த வேலைனாலும் செய்யுங்க. இல்லைங்க நான் எந்த வேலையும் செய்யலைங்க, நான் ஹோம் மேக்கர். ஓகே, நான் ஹோம் மேக்கராகவே இருந்தால் கூட எனக்கு தோணும், நம்ம ஏன் சும்மா இருக்கணும்? எல்லாரும் ரிஷபராசி 2.5 வருஷம் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்களே, நம்ம ஏன் ஏதாவது ஒரு சின்ன தொழில் செய்யக்கூடாது? அந்த தொழிலும் பெண்கள் சார்ந்த தொழில் அப்படின்றது ரிஷபத்துக்கு ரொம்ப எக்ஸாக்டாக இருக்கும். பெண்கள் சார்ந்த தொழில் அப்படின்றது எத்தனையோ இருக்கு இல்லைங்களா? பெண்கள் அப்படின்னாலே புடவை வியாபாரம், ரவிக்க வியாபாரம், செப்பல் வியாபாரம், ஹேண்ட்பேக் வியாபாரம், பேஷன் ஜுவல்லரிஸு, அதுக்கும் மேலே இந்த காஸ்மெட்டிக்ஸ், இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யலாம், முக்கியமாக பெண்கள் சார்ந்து செய்யலாம் அப்படின்னு நிறைய பெண்களுக்கு தோணுங்க. காரணம் என்ன அப்படின்னா 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். சுக்கிரன் அப்படின்னாலே பெண்கள் சார்ந்த தொழில், அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆதாயம், அதனால் வருமானம் அப்படின்றது வரும். அப்போ அந்த காலகட்டம் நீங்கள் ஷார்ப்பாக வந்து பார்த்திங்கன்னா என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் கையில் காசு தாராளமாக புழங்கும். இதுக்கு சுக்கிரனே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், அக்டோபர் 9லேருந்து நவம்பர் 2 வரைக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் 5ஆம் பாவத்தில் வந்து உட்கார்றான். அந்த 5ஆம் பாவத்தில் வந்து உட்கார்றது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து உட்கார்றான் அப்படின்னும் போது நம்மளுக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்குது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்து பத்து நம்ம கைக்கு வந்து சேரும். அதாவது இது வந்து பாருங்க, எங்கள் குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தை விட்டே தனியாக வந்துட்டோம். எங்கள் கணவர் இறந்துட்டாரு, இல்லை எங்களுக்கு வந்து பாருங்க எங்கள் மனைவிக்கும் அவங்க குடும்பத்துக்கும் பெருசாக ஒத்து வரல, அதனால அந்த இடத்த விட்டே நாங்கள் வந்துட்டோம். வந்தே 15 வருஷம் ஆகுது. இப்போ வர்றதுக்கு வழியும் வாய்ப்பும் இருக்கா? சுக்கிரன் அந்த பூர்வீக சொத்து பத்தை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துவார், அதனால் வருமானம் அப்படின்றது வரும். இல்லைங்க, முன்னாடியே எங்களுக்கு பூர்வீக சொத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. அங்கே கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலம் இருக்குது. அங்கே விவசாயம் பண்ணுறதுக்கு யாரும் ஆள் இல்லை. நாங்கள் இங்கே வந்து சிட்டியில் வேலை செய்கிறோம். அந்த விவசாய நிலம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா தான் கிடக்கு. யாரும் வந்து கேட்பாங்க அந்த ஊரில் இருக்கவங்க, எங்கே உங்கள் நிலம் சும்மா தானே இருக்குது, எங்களுக்கு வியாபாரம் பண்ணிவிடுங்களே, நீங்கள் அழகாக வியாபாரம் பண்ணிடலாம், அது மூலியமாக வருமானம் அப்படின்றது வரும். ஆக அந்த காலகட்டம் இந்த மாதிரி ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நவம்பர் 2 டு நவம்பர் 26. இந்த நவம்பர் 2 டு நவம்பர் 26, அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் 3 டு அக்டோபர் 24, இந்த காலகட்டம் சுக்கிரனும் புதனும் ஒரு ஆறாம் பாவத்தில் அமர்ற காலகட்டம். இந்த காலகட்டம் வந்து பாருங்கள், என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் என்னோட கிரியேட்டிவிட்டினாலையும் நான் என்னோட ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னாலையும் பல விஷயங்கள் செய்கிறேன். என் தொழிலில் சில பல டாக்டிக்ஸை யூஸ் பண்ணுறேன், புதுமைகளை புகுத்துறேன், அதனால் எனக்கு நல்ல வருமானம் வருது அப்படின்னு ஒவ்வொரு ரிஷப ராசிக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த காலகட்டத்தில் நல்ல மணி ஃப்ளோ இருக்குங்க. இந்த மணி ஃப்ளோனால நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு கடன் இருக்குது அப்படின்னா கடனை வந்து அடைக்கிறதுக்கு பிளான் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குன்னா நல்ல வைத்தியம் அப்படின்றது பண்ணிப்போம். முக்கியமாக வந்து பாருங்கள், கடனை அடைக்கிறதுக்கு நம்ம பிளான் பண்ணி அந்த கடனை ஒரு பெரிய லெவலில் அடைப்போம். இது வந்து பாருங்கள், இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான காலகட்டம், கோல்டன் டைம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 26 to December 20 இந்த காலகட்டமும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஏழாம் பாவத்தில் வந்து உட்கார்றான். ஏழாம் பாவத்தில் வந்து உட்கார்றது அப்படின்றது கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலத்திரஸ்தானம் அப்படின்றது கணவன் மனைவி உறவு முறையை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட உறவு முறையும் குறிக்குது. இந்த ஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்காரும்போது எந்த விதத்தில் வருமானம் வரும் இப்போ சொல்கிறேன். நீங்கள் வந்து பாருங்கள், ரிஷபராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனைவி சார்ந்த வருமானம், மனைவினால ஒரு வருமானம், இல்லை மனைவினோட சொத்து பத்து நம்ம கைக்கு வருது, மனைவி மூலியமாக நம்மளுக்கு வருமானம் வருது, இப்படி வரும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ரிஷபராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா மனைவி மூலியமாக, ரிஷபராசி லேடியாக இருக்கீங்க அப்படின்னா கணவர் சார்ந்து வருமானம், கணவரனோட சொத்து பத்து நம்ம கிட்ட வந்து சேர்றது, கணவரோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது வியாபாரம் பண்ணி அது மூலியமாக காசு வருது, இந்த மாதிரி வரும். அதுக்கும் மேலே நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் நம்மளோட பார்ட்னர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு 3 பார்ட்னர் இருக்காங்க, அதில் நீங்களும் ஒன்று அப்படின்னா மீதி 2 பார்ட்னர் நல்ல வசதியாக இருக்காங்க இல்லை நார்மலாக இருக்காங்கன்னா கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் காசு வந்து அவங்க தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக தான் முன்னமே இருந்தே இருக்கீங்க, இன்னமும் ஒர்க்கிங் பார்ட்னராக தான் இருப்பீங்க. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது அவங்க பண்ணுவாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்து வருமானம் அப்படின்றத எடுப்பீங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எந்தெந்த விதத்தில் வருமானம் வரும் அப்படின்னு. இந்த காலகட்டம் நம்மளுக்கு கோல்டன் டைம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த காலகட்டத்தை கரெக்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த வருமானத்தை பொதுவாக வந்து பாருங்கள், இந்த மாதிரி பதிவுகள்லாம் எதுக்கு போடுறோம் அப்படின்னா இந்த காலகட்டம் நல்லா இருக்குது அப்படின்னும் போது அந்த காலகட்டத்தை நம்ம எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணி செழுமையாக நம்மளோட வாழ்க்கையை மாற்றிக்க முடியும், இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு வருமானம் வருதுன்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம நிறைய பிளான் வச்சுக்கலாம். Plan A, plan B, plan C, plan D, இந்த மாதிரி பிளான் வச்சு அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணலாம். அதுக்காக இந்த மாதிரி பதிவுகள் போடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், இதெல்லாம் இந்த குறிப்பிட்ட காலகட்டம். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் ஏறக்குறைய ஏப்ரல், அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கா அப்படின்னா நீங்கள் தொழில் செய்கிறீங்களா, எவ்வளோ ஓட முடியுமோ ஓடுங்க. நீங்கள் ஓடுறதுக்கு, அதாவது நீங்கள் ஒரு மைல் ஓடுனீங்க அப்படின்னா ராகு 99 மைலை உங்களுக்கு கடத்தி கூட்டின்னு போய் 100வது மைலில் நிற்க வைப்பான். புரியும்னு நினைக்கிறேன். அதாவது நான் ஒரு மடங்கு முயற்சி பண்ணேன் அப்படின்னா ராகு 100 மடங்கு பலன், 100 மடங்கு பலன் அப்படின்றத கொடுப்பான். ஆக முயற்சி அப்படின்றத கைவிடாதீங்க. அதுக்கும் மேலே சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்காரு. இன்னும் 2 வருஷம் அவர் அங்கே தாங்க இருக்க போகிறாரு. 2 வருஷம் லாபஸ்தானத்திலே தான் இருக்க போகிறாரு. லாபஸ்தானத்திலே இருந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான செய்யக்கூடிய தொழிலில் லாபங்கள் அப்படின்றதும் கொடுக்க போகிறாரு. நவம்பர் 27க்கு அப்புறம் சனியினோட கேம் ஸ்டார்ட் ஆகும். சனி ஓட ஆரம்பிப்பார். ஓட ஆரம்பிக்கிறது அவர் பெருசாக பைக் குடு குடு குடுன்னு ஓட மாட்டார். அவர் மந்தன் முடவன் நிதானமாக தான் ஓடுவார். ஆனால் ரொம்ப இன்டென்சிஃபைடாக லாபத்தை கொடுப்பார். இங்கே லாபத்தை கொடுக்க போகிறவன் சனி அப்படின்றதுனால 2 வருஷம் ரிஷபராசி அன்பர்களே சின்சியராக உழைங்க, ஹானஸ்ட்டாக உழைங்க. மணி ஃப்ளோ நிறைய காலகட்டம் இருக்குது. அந்த 2 வருஷத்தில் இன்னும் நிறைய நிறைய இடங்கள் இருக்குது. இந்த காலகட்டம் சர்ப்ளஸாக மணி வரும், அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்கள் வீடு தேடி வரும். அந்த மாதிரி காலகட்டம்லாம் இருக்குது. இருந்தாலும் சனி தான் லாபாதிபதியாக இருக்கன்றதுனால நல்லா உழைங்க. அதுக்கும் மேலே அடுத்த வந்து மே மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் பாவத்தில் தனாதிபதியை குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்போ குரு ஏதோ ஒரு விஷயத்தில் திடீர் தனப்பிராப்தி, திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது கொடுப்பான். இது அடுத்த மே மாதம் வரைக்குமே இருக்குது. ஆக எந்தெந்த காலகட்டம் நம்ம பர்டிகுலராக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த காலகட்டத்தை ரொம்ப பர்டிகுலராக ஃபோக்கஸ் பண்ணி என்ன பேக்கப் பண்ணிக்கணுமோ பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்கள், இந்த 2025 முடிய ஏறக்குறைய இந்த 4-4.5 மாதங்கள் எந்தெந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண நடமாட்டம் நிறைய இருக்கும், அதிர்ஷ்ட தேவியினோட வாசம் உங்கள் வீடு தேடி வரும், இப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் சொன்னோம். இதை தாண்டி எப்பயுமே எங்களுக்கு வசதியும் வாய்ப்பும் இருக்கணுங்க, எப்பயுமே பண நடமாட்டம் இருக்கணும், குடும்பத்தில் செல்வம் அப்படின்றது செழிச்சு இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்காமா அப்படின்னா நிறைய வழிபாடு இருக்குங்க. பல ஆயிரம் பூஜை முறைகள் இருக்குது. அதில் பல ஆயிரம் பூஜைகளும் பிரதானமாக யாரை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா செல்வத்துக்கு அதிபதியான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் திருமகளை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதுக்கும் மேலே குபேரரை பேஸ் பண்ணி இருக்குது, ஐஸ்வரேஸ்வரரை பேஸ் பண்ணியிருக்கு, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்குது, அதுக்கு மேலே யக்ஷினிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் விட என்ன கேட்டால் முதல்ல நான் சிவ வழிபாடு தான் சொல்லுவேன். இருந்தாலும் எல்லாரும் சிவனை வழிபாடு பண்ணுறது இல்லை இல்லைங்களா? ஆனால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணாதவங்களே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பதிவில் நான் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு சொல்கிறேன். மகாலட்சுமி தாயாருக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்குது அப்படின்னாலும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அதுலேயும் வந்து பாருங்க, ரொம்ப எளிமையாக இருக்கணும், ஆனால் பலன் பன்மடங்கு பெருக்கணும். ஏன்னா எனக்கு நேரம் இல்லைம்மா, இப்போ எல்லாரும் ஓடிட்டு தானே இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக பன்மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம், அதாவது மந்திரம் எது அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம். தேவேந்திரனே பாடின ஸ்துதி தான் வந்து இந்த மகாலட்சுமி அஷ்டகம். யார் ஒருத்தர் மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு நேரம் பாராயணம் பண்ணுறது, 2 நேரம் பாராயணம் பண்ணுறது, 3 நேரம் பாராயணம் பண்ணுறது அப்படின்றது இருக்குது. ஒரு நேரம் பாராயணம் பண்ணால் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் விலகும். 2 நேரம் பாராயணம் பண்ணால் தனம் தானியம் 16 சம்பத்துக்களும் கிடைக்கும். 3 நேரம் பாராயணம் பண்ணால் குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலம்மா, சாக்ஷாத் தேவேந்திரனே சொல்லியிருக்கார். ஆக அதி அற்புதமான மகாலட்சுமியினோட மந்திரம் எது அப்படின்னா இந்த மகாலட்சுமி அஷ்டகம். ரொம்பவே எளிமையான தமிழில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லையும் வந்து இருக்குது, பேஸ் வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருதத்தில் இருக்கும். எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது முடியல அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் சமஸ்கிருதத்தில் இருக்கும், ஆனால் தமிழில் அழகாக வந்திருக்கு. மகாலட்சுமியே பணமழை பொழியவே பொழியவே பொழியவேன்னு இருக்கும். இது ரெண்டுத்தில் எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா எப்பயுமே வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், சொல்வாக்கு, செல்வாக்கு, குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி, இது எல்லாமே தாயாரனோட அனுகிரகத்தினால நிலச்சி நிற்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க, அம்மா நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும், இல்லைம்மா எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது சார்ந்த பரிகாரங்களும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.